வணக்கம். bangladeshஇல் உண்மையில் என்ன நடந்தது என்றும் அந்த விஷயத்தில் அமெரிக்காவும் கூட்டணி நாடுகளும் எதனால் விமர்சனங்களை எதிர்கொள்கின்றன என்பதும் நம்மில் பலருக்கும் இப்போதும் புரியவில்லை. bangladesh பிரதமரான sheikh hasina என்ன தவறு செய்ததால் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார் என்பதை பற்றி யாரும் பேசவில்லை. நமது பெரும்பாலான ஊடகங்கள் sheikh hasina ஒரு சர்வாதிகாரியைப் போல் இருந்தார் என்று கூறுகின்றன. அதற்கு அவர்கள் கூறும் காரணம் இரண்டாயிரத்து எட்டு முதல் sheikh hasina தொடர்ந்து bangladeshஇன் பிரதமராக இருந்து வருகிறார் என்பதாக உள்ளது. அவ்வாறு இரண்டாயிரத்து எட்டு முதல் தொடர்ந்து பிரதமராக இருந்து வருவதால் அவர் சர்வாதிகாரி என்று பொருள்படுமா? அப்படியானால் இந்தியாவிலேயே அவ்வாறு தொடர்ந்து இரண்டு மூன்று முறை பிரதமராக இருந்துள்ளார்கள். மாநில முதலமைச்சர்களும் அவ்வாறு தொடர்ந்து ஆட்சி செய்துள்ளார்கள். அவர்களையெல்லாம் சர்வாதிகாரிகள் என்று சொல்ல முடியுமா? ஒருவர் தொடர்ந்து ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி நடத்துகிறார் என்றால் அவரது ஆட்சியை மக்கள் விரும்புகிறார்கள் என்பதால் தான், அவரது ஆட்சியில் மக்கள் திருப்தி அடைந்துள்ளார்கள் என்பதால் தான் மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கிறார்கள். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் கூட அறுபத்து ஐந்து சதவிகிதத்திற்கும் அதிகமான மக்களின் ஆதரவை பெற்று வெற்றி பெற்ற ஒரு தலைவராவார் sheikh hasina. அவ்வாறு bangladeshஇன் அதிகப்படியான மக்களின் ஆதரவை பெற்ற ஒரு தலைவர் அவரை வெறுக்கக்கூடிய மிகச்சிறிய அளவிலானவர்களின் போராட்டத்தின் காரணமாக, அதன் பின்னிலுள்ள சூழ்ச்சி காரணமாக வெளியேற்றப்பட்டுள்ளார். இந்நிலையில் bangladeshஇல் நடந்த பிரச்சனையின் பின்னணியில் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் எதனால் சந்தேகிக்கப்படுகின்றன? அவர்கள் sheikh ஹசீனாவிற்கு அபயம் நல்கவில்லை என்பது மட்டுமல்ல, அவர்கள் bangladeshஇல் உள்ள அந்த மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார்கள் என்பதுதான் பிரச்சனையாகும். bangladeshஇன் பிரச்சனையை சரியாக புரிந்து கொண்டால் இவை அனைத்திற்கும் sheikh hasina பொறுப்பல்ல என்பது தெரியவரும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் அங்கு பாகிஸ்தான் ராணுவம் செய்த கொடுமைகளை சகித்துக் கொள்ள முடியாமல் தான் அங்குள்ள மக்கள் போராடத் தொடங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து இந்தியாவின் உதவியோடு இன்றைய bangladesh உருவானது. அன்று பாகிஸ்தானிலிருந்து விடுதலை பெற்ற போராட்டத்தில் பங்கு பெற்ற சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வந்தது. அதன்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டில் அவர்களுக்கு முப்பது சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருந்தது. அதுதான் தொடர்ந்து வந்தது அந்நாட்டில். அந்த இடஒதுக்கீட்டை bangladeshஇன் முதல் பிரதமரும் sheikh ஹசீனாவின் தந்தையுமான முஜிபுர் ரஹ்மான் தான் அறிமுகம் செய்தவர். அவர் அறிமுகம் செய்த அந்த இடஒதுக்கீட்டை இரண்டாயிரத்து பதினெட்டில் sheikh hasina நிறுத்தியிருந்தார் என்பது இங்கு பலருக்கும் தெரியாமல் போகிறது. அவர் நிறுத்தியதைத் தொடர்ந்து அந்த விஷயம் நீதிமன்றத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அதன் காரணமாக அரசின் முடிவை ரத்து செய்து இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த உத்தரவிட்டது நீதிமன்றம். சுதந்திர போராட்ட தியாகிகளின் மக்களுக்கும் பேரக்குழந்தைகள் வரை இடஒதுக்கீடு வழங்க வழிவகை செய்து கொண்டு மொத்தமாக ஐம்பத்தோரு சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டதன் விளைவாகத்தான் இந்த பிரச்சனை தொடங்கியது. இந்த பிரச்சனை அந்த நீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து உருவானதுதான். இதற்கு sheikh hasina காரணம் அல்ல. இரண்டாயிரத்து பதினெட்டில் அவரே நிறுத்திய ஒரு விஷயத்தில் நீதிமன்ற உத்தரவு காரணமாக அந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளார் அவர். எனவே இதன் பின்னில் சதி செயல்களும் திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகளும் அரங்கேறியுள்ளன என்பதில் சந்தேகமில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் அறுபத்தைந்து சதவிகித வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற ஒரு தலைவராவார் ஹசீனா.
அவாமி லீக் தான் அங்கு மிகவும் பெரிய கட்சியாக உள்ளது. அவ்வாறு நீதிமன்ற உத்தரவின் காரணமாக ஏற்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் ஷேக் ஹசீனாவை நோக்கி திருப்பிவிடப்பட்டுள்ளன. பின்னர் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அதை ஏழு சதவிகிதமாக குறைத்து உத்தரவிட்டுள்ளது. அப்படி இருந்தும் போராட்டக்காரர்கள் அடங்கவில்லை. காரணம், sheikh hasina எந்த தவறும் செய்யவில்லை என்பது தெரிந்தேதான் அவர்கள் அந்த போராட்டத்தை நடத்தினார்கள். எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த ஹசீனா எதிர்ப்பாளர்களும் தவறாக புரிய வைக்கப்பட்ட சில மாணவர்களும் தான் இந்த போராட்டத்தை தொடங்கியவர்கள். பின்னர் தீவிரவாத குணமுடைய குழுக்கள் அதில் நுழைந்து இப்போது காண்பது போல் மோசமான நிலைக்கு bangladesh ஐ தள்ளியுள்ளார்கள் என்பதுதான் உண்மை நிலவரமாகும். மற்றபடி sheikh hasina அரசு இந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வரவில்லை. அதே நேரம் இரண்டாயிரத்து பதினெட்டில் அதை நிறுத்தவும் செய்திருந்தது. bangladesh என்ற ஒரு நாடு உருவான போது அதன் சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் பெருமளவில் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தார்கள். அதனால் அவர்களின் தியாகங்களை போற்றும் விதமாக அறிமுகம் செய்யப்பட்ட முப்பது சதவிகித இடஒதுக்கீட்டையே வேண்டாம் என்று இரண்டாயிரத்து பதினெட்டில் சொன்ன ஷேக் ஹசீனாவைத்தான் நாட்டை விட்டு வெளியேற்றியுள்ளார்கள் அவர்கள். இந்த நிலைமையில் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் மௌனத்திற்கும் ஷேக் ஹசீனாவிற்கு அடைக்கலம் கொடுக்க மறுக்கும் அவர்களின் முடிவுகளுக்கும் பின்னில் ஏதோ மர்மம் உள்ளதாகவே புரிந்து கொள்ள முடியும். அதனால்தான் இதில் அமெரிக்காவிற்கு பங்குண்டு என்ற வாதம் வலுவாக எழுகிறது. அந்த நிலையில்தான் அமெரிக்கா ஒரு கிறிஸ்தவ நாட்டை உருவாக்க முயற்சிக்கிறது. ஒரு வெள்ளையர் bangladeshஇல் விமானத்தளம் அமைக்க ஒத்துழைக்க வேண்டும் என்று என்னை அணுகியிருந்தார். அதை செய்தால் தேர்தலில் பிரச்சனை இருக்காதென்று கூறினார். ஆனால் நான் மறுத்துவிட்டேன் என்றெல்லாம் உள்ள ஷேக் ஹசீனாவின் அறிக்கைகளுக்கும் இப்போது நடந்துள்ள விஷயத்திற்கும் தொடர்பு இருக்கும் என்று சந்தேகிக்கப்படுகிறது. கிறிஸ்தவ நாடு என்று சொல்லும்போது யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அமெரிக்காவை பொறுத்தவரை கிறிஸ்தவ நாட்டை உருவாக்க வேண்டும் என்பதல்ல நோக்கம். இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் சில பகுதிகள், bangladeshஇல் சில பகுதிகள், மியான்மரில் சில பகுதிகளை உட்படுத்தி ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் அமெரிக்கா அங்கு வந்து நடுநாயகமாக அமர்ந்து கொள்ள முடியும். அவ்வாறு அமர்ந்துவிட்டால் அங்கிருந்து சீனாவையும் கண்காணிக்கலாம், அதே நேரம் இந்தியாவையும் கண்காணிக்கலாம். அதற்காக அந்த பகுதியில் அமெரிக்காவின் செல்வாக்கை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அந்நாட்டின் நோக்கமாகும். பொதுவாகவே இமாலய பகுதியில் அமெரிக்காவிற்கு செல்வாக்கு மிக குறைவுதான். அதேபோல வங்கக்கடல் பகுதியிலும் அமெரிக்கா ஓரளவிற்கு மட்டுமே செல்வாக்கு பெற்றுள்ளது. அங்கு தமது ஆதிக்கத்தை உருவாக்க நீண்ட காலமாக முயற்சித்து வருகிறது அமெரிக்கா. ஆனால் அது நடக்கவில்லை. குக்கிகளை கிளப்பிவிட்டதிலும் காலிஸ்தானிகள் மூலமாக பிரச்சனைகளை கிளப்பியதிலும் அமெரிக்காவில் நடந்த பேச்சுவார்த்தைகளிலும் எல்லாம் பின்னிலிருந்த மர்ம சக்திகள் குறித்தெல்லாம் பேசப்பட்டது. ஆனால் அவற்றுக்கெல்லாம் நேரடியான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்காது. காரணம், அவர்கள் செயல்படும் விதம் அவ்வாறுதான். எதிலும் ஆதாரங்கள் இருக்காது, குற்றச்சாட்டுகளை மட்டுமே முன்வைக்க முடியும். ஆனால் இவற்றுக்கு பின்னில் இருப்பது யார் என்பது யூகிக்க முடிந்த ஒன்றுதான். bangladesh ஒரு பொருளாதார சக்தியாக வளர்ச்சி அடையவும் நிலையான ஒரு ஆட்சி அமையவும் காரணமானவர் sheikh hasina தான். அவர் இல்லாவிட்டால் bangladesh இன்றைய பாகிஸ்தானை விட கேவலமான நிலையில் இருந்திருக்கும். அவ்வாறு bangladeshஇன் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியுள்ள ஒரு தலைவரைத்தான் சர்வாதிகாரி என்று கூறி வெளியேற்றிவிட்டு மகிழ்ச்சி அடைகிறார்கள் அங்கு ஒரு பிரிவினர்.
ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமரை தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள் சேர்ந்து நாட்டில் கலவரங்களை நடத்தி அதன் மூலம் வெளியேற்றியுள்ளார்கள். அதை ஒரு பெரிய சாதனையாகவும் அவர்கள் செய்ததுதான் ஜனநாயகத்திற்கான செயல் என்றும் பேசுகிறார்கள். இப்போது ஜனநாயக முறைப்படி வாக்களித்து ஷேக் ஹசீனாவை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு என்ன மரியாதை உள்ளது? அவரை தேர்ந்தெடுத்த அறுபத்தைந்து சதவிகித மக்களுக்கு எந்த மதிப்பும் இல்லையா? இதுவல்லவா உண்மையில் சதிச்செயல்? bangladeshஇல் ஜனநாயகத்தை வீழ்த்தியுள்ள நிலையில் அதற்கு எதிராக மிக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டிய ஜனநாயக நாடுகள், வளர்ச்சியடைந்த நாடுகள் மௌனம் காக்கின்றன. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் ஷேக் ஹசீனாவை நெருங்க விடாமல் தள்ளி நிற்கிறார்கள். எனவே அவர்களையெல்லாம் எதிலும் எப்போதும் நம்பவே முடியாது. sheikh hasina பிரதமராக தொடர்ந்திருந்தால் அடுத்த பத்தோ பதினைந்தோ ஆண்டுகளில் இப்போது இந்தியா வளர்ச்சியடைவது போலவே bangladeshும் வளர்ச்சியடைய தொடங்கியிருக்கும். ஆனால் அவரை வெளியேற்றிவிட்டுள்ள நிலையில் அந்த நாடு இனி எவ்வாறு வளர்ச்சியடையும் என்பது தெரியவில்லை. காலம் அனைத்தையும் தெளிவுபடுத்தும். காரணம், அமெரிக்கா தலையிட்டுள்ள நாடுகள் பல என்ன நிலையில் உள்ளன என்பது தெரிந்த விஷயம்தான். ஈராக்கில் அமெரிக்கா தலையிட்டது, இப்போது அந்த நாடு மிகவும் வசதியாக உள்ளது. லெபனானை எடுத்துக்கொண்டால் வைத்துக் கொள்ள முடியாத அளவு பணம் உள்ளது அந்நாட்டு மக்களிடம். ஆப்கானிஸ்தானை பற்றி சொல்லவே தேவையில்லை. யுஏஇயை விட வளர்ச்சியடைந்துள்ளது அந்நாடு. எனவே நாளை bangladeshும் அதுபோன்ற ஒரு வளர்ச்சியைத்தான் அடையும் என்று கருதலாம்.